புதுசா, இந்த 10 ஜுப்பாவை வாங்கிக்கோங்க புதுசா. வாழ்றது ஒரு வாழ்க்கை தான். அந்த அமல் உருப்படியா இருக்கணும், ஒழுங்கா இருக்கணும்னா நம்முடைய அடையாளங்களோடு நாம் அல்லாஹ்ட்ட போய் சேரணும். 5 வேளை தொழுதுக்கிறோம், ஆனால் சரியத்தில் சொல்லப்பட்ட அடையாளங்களோடு இன்றைக்கு நாம் தொழுவது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை பார்க்கிறார்கள். அம்ர் இப்னு ஆஸ் அவருடைய தோள் புஜத்துல ஒரு காவி நிறத்துல ஒரு ஆடை தொங்கிட்டு ரெண்டு ஆடை. ரசூலுல்லாஹ் அந்த காவி உடை இன்னைக்கு அன்னைக்கே இருந்தது அந்த காவி உடை. அப்ப அந்த உடையை பார்த்துட்டு நபிகள் நாயகம் சொன்னாங்க, இந்த உடை நரகத்திற்கு இழுத்து செல்லும் என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி கேட்டாங்க, நான் வேண்டுமானா இந்த காவி நிறத்தில் உண்டான அந்த ஆடை நல்ல துவைச்சி நிறம் போகின்ற அளவுக்கு நான் இதை மாற்றிக்கொள்ளவா? வேண்டாம் வேண்டாம், அந்த துணி காவி உடை அந்த ஆடையை நீங்கள் எரித்து விடுங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை உடுத்துவதற்கு ரசூலுல்லாஹ் தடை விதித்தார்கள். காரணம் என்ன? அது அல்ல நம்முடைய அடையாளம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள் முழுக்க வெண்மையான ஆடையோடு இந்த மண்ணிலே வாழ்ந்தார்கள். வெண்மைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தந்தார்கள். ஹதீஸ்ல வரும், நீங்கள் வெண்மையான ஆடை அதிகமாக விரும்புங்கள், உங்களில் யாராவது மௌத்தாகிவிட்டால் அவர்களுக்கு கஃன் கூடிய அந்த துணி வெண்மையான நிறத்தில் இருக்கட்டும் என்றார்கள் கண்மணி நாயகம். இல்லைன்னா அவங்க இஷ்டத்துக்கு ஒரு நிறத்துல அடிச்சு அனுப்பிச்சு விடலாம் கபர்ஸ்தானுக்கு. எங்க வாப்பாவுக்கு பச்சைனா ரொம்ப பிடிக்கும், இதுல அவரை கஃன் எடுங்க. எங்க வாப்பாவுக்கு மஞ்சனா ரொம்ப பிடிக்கும், இதுல அவரை கஃன் எடுங்க. நான் அடிச்சு விட்டு அனுப்பலாம் இல்ல கபர்ஸ்தானுக்கு. ஏன் உலகம் முழுக்க யார் எங்கு மரணித்தாலும் அவருடைய கஃன் ஆடை வெண்மையிற்கு தெரியுமா? அந்த ஆடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி உடுத்தியதால் அந்த ஆடை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா வாழும் பொழுதும் சுன்னத்தாக்கி இருக்கிறான், மரணித்து கபருக்கு போகும் பொழுதும் அந்த ஆடையோடு செல்வதற்கு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். இந்த உம்மத்து ஆடை விஷயத்தில் அல்லது இஸ்லாம் சொன்ன அந்த அடையாளங்கள் விஷயத்தில் இந்த உம்மத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பின்வாங்கிடுச்சு. இப்படியே எல்லா அடையாளங்களையும் கொஞ்சம் கொஞ்சமா நாம இழந்துகிட்டு வந்தா நாளைக்கு நம்மகிட்ட இஸ்லாத்துல சொல்லப்பட்ட அடையாளங்கள் என்ன இருக்கும்? ஒண்ணுமே இல்லையே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு சஹாபியை பார்த்து, ஆண்களுக்கு பட்டாடை உடுத்துவது ஹராம், பட்டாடையின் மீது ஏறி அமர்வது ஹராம், அந்த பட்டாடை ஆண்களுக்கு ஜாயிஸ் இல்லை. வெள்ளியை தவிர ஆண்கள் என்ன செய்யலாம்? எந்த ஒரு தங்க நாணயத்தையும் போடக்கூடாது, வெள்ளிதான் அனுமதி. அதுல ரசூலுல்லாஹ் சயின்ஸ் இல்லாத காலத்துல அந்த செய்தியை சொல்றாங்க. இன்னைக்கு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, யார் வெள்ளி அதிகமா போட்டுக் கொள்வாங்களோ, யார் வெள்ளி அதிகமா பயன்படுத்துவாங்களோ அவர்களுக்கு ஆண்மை அதிகரிக்கும் என்றார்கள் இன்றைய சயின்ஸ் சொல்லுது. சயின்ஸ் இல்லாத காலத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆண்கள் வெள்ளியை போட்டுக் கொள்ளுங்கள், தங்கத்தை ஹராமாக்கிக் கொள்ளுங்கள். அதே சயின்ஸ் சொல்லுது, ஆண்கள் அதிக தங்கத்தை பயன்படுத்தினால் அவர்கள் ஆண்மை குறைவு ஏற்படும் என்பதை இன்றைக்கு சயின்ஸ் கண்டுபிடித்து சொல்லுது. சயின்ஸே இல்லாத காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு எது பலன் தரும், இந்த உம்மத்துடைய அடையாளம் எது என்பது எல்லாம் ஒவ்வொன்றாக கண்டுபிடித்து அதை தானும் செய்து இந்த சமூகத்திற்கும் பெருமானார் சொல்லி தந்தார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அடையாளங்களை நாம் ஏன் விட வேண்டும்?
எத்தனையோ நிக்கா மஜ்லிஸுகள்ல மாப்பிள்ளைக்கு சைட்ல கொண்டாந்து தொப்பியை கொடுப்பாங்க, போடு போடு. அவருக்கு அந்த அறிவே இருக்காது. இன்னைக்கு நமக்கு கல்யாணம் ஆச்சே, இன்னைக்கு நிக்காவாச்சே, இன்னைக்காவது தொப்பி போடுவோம், அது வராது மண்டையில பேஜாவுல. அன்னைக்கு தொப்பி இல்லாம வந்து உட்கார்ந்துருப்பார். ஜமாத்து வருது, தொப்பி போடு சீக்கிரம், ஏதாவது சொல்லிட போறாங்க. ஜமாத்துக்காக வாழக்கூடிய கூட்டம், அல்லாவுக்காக வேண்டி வாழக்கூடியவர்கள். ஜமாத்து ஏதாவது உங்க குடும்பத்தை தவறா பேசுறோம், என்ன பேச பேசிட்டு போட்டோம், அல்லாஹ் பார்க்கிறன்ற சிந்தனை ஏன் வரல? எத்தனையோ நிக்கா மஜ்லிசுகள்ல அந்த மணப்பெண்ணு தப்தர் பைக்குள்ள போற வரைக்கும் தான் அந்த அம்மா அடக்க உடக்கமா. தப்தர் பைக்குள்ள போயிடுச்சுன்னா நிக்கா முடிஞ்சிருச்சு இல்ல, இதுக்கப்புறம் என்ன, எல்லா போஸ்டும் எல்லா போட்டோக்கும் கொடுக்க வேண்டியதுதான், ஆட வேண்டியதுதான். இங்க இல்ல, சென்னை போன்ற மாநகராட்சியில, பெங்களூர் போன்ற பெரும் பெரும் ஊர்கள்ல நிக்கா எப்படி நடக்கு தெரியுமா? நிக்கா முடிஞ்ச உடனே அந்த விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் நடனம் ஆடுகிறார்கள் கல்யாணத்திற்கு பின்னால். இதெல்லாம் இஸ்லாத்தினுடைய அடையாளங்களா? யோசித்து பார்க்க வேண்டாமா? இந்த அடையாளங்களை நாம் இழந்து வாழ்ந்தால், இந்த அடையாளங்களோடு நாம் வாழ்ந்தால் நேரா நரகம் தான் செல்லணும். இது நமக்கான அடையாளம் இல்லை என்றால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாள் முழுக்க தங்களையும் சரி, தங்களோடு இருந்த சஹாபாக்களையும் சரி மெருகேற்றினார்கள், உருவாக்கினார்கள், செதுக்கினார்கள். ஆனால் இன்றைய இந்த